உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர் பெருவெளிக்குள் சர்வதேச மையம் என்கிற பெயரில் எந்தவிதமான கட்டுமானங்களையும் கட்டக்கூடாது என்று கடந்த ஐந்து மாத காலமாக சன்மார்க்க சங்கத்தவர்கள், vallalarஐ பின்பற்றக்கூடியவர்கள், vallalar மீது அன்பு கொண்டவர்கள், தமிழ்நாட்டினுடைய திமுக கூட்டணி தவிர பிற அத்தனை அரசியல் கட்சிகள், தமிழ் தேசிய அமைப்புகள், இயக்கங்கள், கட்சிகள், சிவனடியார்கள், அருளாளர்கள், தெய்வத்தமிழ் பேரவை, vallalar பணியகம், தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ஐயா ராமதாஸ் அவர்கள், திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள், இப்படி அடுத்ததாக மிக முக்கியமாக பழ நெடுமாறன் ஐயா அவர்கள், இப்படி திமுக கூட்டணி கட்சி தவிர பிற அனைத்து கட்சிகளுமே தமிழ்நாட்டினுடைய தலைவர்கள் அனைவருமே பெருவெளிக்குள் கட்ட வேண்டாம் என்கிற இந்த குரலை வந்து முன்வைத்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தமது திரு அருட்பாவிலும் அதே போல உரைநடைகளிலும் சன்மார்க்க சங்கத்தவர்கள், அவருடைய சீடர்கள், சன்மார்க்கர்கள் எழுதி வைத்த குறிப்புகளின் அடிப்படையிலும் வடலூர் பெருவெளி பெருவெளியாகத்தான் இருக்க வேண்டும், அதில் எந்த விதமான கட்டுமானங்களும் கட்டக்கூடாது என்பதை வலியுறுத்தவே இத்தனை பேர் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது தவிர vallalarஐ பற்றின ஆய்வுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய எம்மை போன்ற ஆய்வாளர்கள் அனைவருமே இவற்றை வலியுறுத்தி இருக்கோம். தற்பொழுது முதல் முதல் கட்டமாக உங்க நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு கோரிக்கை மனுக்களாக கொடுக்கப்பட்டு அதற்கு பலன் கிடைக்காத போது ஜனவரி பத்தாம் தேதி கடலூர் மஞ்சக்குப்பத்தில் உள்ள அந்த ஞான சபையிலே வந்து ஒரு உண்ணாநிலை போராட்டமாக நடைபெற்றது. பல்வேறு அடக்குமுறைகளை அது சந்தித்தது. அதற்கு பிறகு பேரணியாக நடந்து சென்று குறிப்பாக வேலைக்காரன் ஐயா அவர்கள் கூட நடந்தே மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரையிலும் வந்திருந்து அந்த மனு கொடுக்கப்பட்டது. அடுத்த கட்டமாக ஆர்ப்பாட்டம், அதே போல் வந்து கண்டன பொதுக்கூட்டங்கள், இப்படி பல்வேறு தரப்பிலும் வந்து இப்போ அவரவர்கள் அவரவர்கள் தன்னெழுச்சியாக, இதைத்தான் மிக நல்லா கவனிச்சுக்கணும். இது யாரும் ஒற்றை மனிதர் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து ஐயா நீங்கள் செய்யுங்க நீங்கள் செய்யுங்க அப்படிங்கிறதெல்லாம் யாரும் கேட்கல. தன்னெழுச்சியாக அவரவர்கள் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய பூரண அருளாசியோடும் அந்த அடிப்படையில் தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அவருடைய அருட்கருணையினாலும் அனைவருமே தன்னெழுச்சியாக அவரவர்கள் அங்கங்கிருந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இதற்கு வந்து அடியேன் சாட்சி. தயவுசெய்து இது கவனத்தில் வச்சுக்கோங்க. இந்த அத்தனை போராட்டங்களும் அத்தனை இந்த நிகழ்வுகள் எல்லாம் மனிதர்களால் நடத்தப்படவில்லை, மனித தரத்தில் நடைபெறக்கூடியது அல்ல என்பதை நூற்றுக்கு நூறு விழுக்காடு என்னால் உறுதியாக சாட்சியங்களோடு கூற முடியும். காரணம், தொடக்கத்திலிருந்து ஜனவரி மாதத்திலிருந்து மிக நுட்பமாக இவற்றையெல்லாம் நாம் பார்த்துட்டு இருக்கோம். இது தனி மனிதர்கள் யாருமே இதை வந்து செயல்படுத்தலை. இது முழுக்க முழுக்க அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் அதே போல திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாராலும் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள். இந்த நிகழ்வுகள் மூலமாக என்னவெல்லாம் விளைவுகள் நடந்திருக்குன்னு பாருங்க. யாரெல்லாம் சன்மார்க்க சங்கத்தை வைத்து பிழைப்பு நடத்தினார்களோ, யாரெல்லாம் அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் பெயரை வைத்து விளம்பரம் தேடிக்கொண்டார்களோ, பதவி, பட்டம், புகழ், விருதுகள், பணம் இப்படி அலைந்தார்களோ அவர்களெல்லாம் பொதுவெளியிலே வந்து எல்லோருக்குமே தெரியும் வகையில் அவர்கள் அம்பலப்பட்டு போனார்கள் என்பது ஒவ்வொரு நிகழ்விலும் அனைத்தையும் நாம் பார்த்தவர்களுக்கெல்லாம் தெரியும். யாரெல்லாம் வந்து நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன் என்று பெருமை தேடிக்கொண்டார்களோ அவர்களெல்லாம் எங்கே நான் என்கிற அகந்தை வருகிறது, என்னால் தான் நடந்தது என்று வருகிறது என்றால் சித்தர்களிடத்திலும், அதுவும் குறிப்பாக திருவருட்பிரகாச ராமலிங்க vallalarுடைய அந்த சன்மார்க்க வளையத்திற்குள்ள வந்து இப்படிப்பட்ட ஒரு சிறு எண்ணம் வந்து விட்டாலும் கூட அது மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது கடந்த காலத்தில் வந்து எல்லா நிகழ்வுகளையும் சொல்லலாம். எடுத்துக்காட்டாக திரு நா மகாலிங்கம் அவர்கள், அருட்செல்வர் திரு நா மகாலிங்கம் அவர்களே சற்று வந்து பார்த்திங்கன்னா இந்த நித்திய ஜோதி என்கிற ஒரு வழிபாட்டை அவர் வந்து அங்கே திணித்த போது அவருக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு அவர் அந்த இடத்துலேருந்து வெளியேற்றப்பட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் சொன்னார், நான் தான் இருபது வழக்கு போட்டேன், இருபத்தேழு வழக்கு போட்டேன், இந்த வழக்கில் வெற்றி கண்டேன், அதனால் வந்து சர்வதேச மையம் கட்டலாம், அதுக்குள்ளே என்ன வேணாலும் செய்யலாம், உள்ளுக்குள்ளே வந்து பெருமானார் சொல்லிட்டாரு, இடுக்கு என்பது என்றால் துன்பம் தான் பொருளே தவிர அது நெருக்கடியின் பொருள் கிடையாது. ரெண்டாவது வந்து அக வழிபாடு செய்யறதுக்கு தான் சொன்னார், புற வழிபாடு இல்லை என்றெல்லாம் அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் சொன்னதையே மாற்றி தங்களுக்கு ஏற்ப வளைத்து திரித்து, காரணம் நான் வந்து வழக்கு தொடுத்துட்டேன், நான் தான் வழக்கு தொடுத்தேன், நான் தான் வந்து தீர்ப்பு வாங்கி கொடுத்தேன், இந்த நான் நான் நான்கிற இந்த அகங்காரம் நான் தான் செய்தேன் என்கிறவர்களெல்லாம் தற்பொழுது எப்படி அம்பலப்பட்டு நிற்கிறார்கள் என்பது ஒவ்வொருவருக்குமே தெரியும். இன்றும் கூட இந்த அளவுக்கு பெரும் பிரச்சனையானதற்கு காரணமே இந்த அகங்காரம்தான் அப்படிங்கிறத தயவு செய்து மனதில் வச்சுக்கோங்க. இப்படி இந்த அகங்காரமற்று இந்த சன்மார்க்க சங்கத்தை சார்ந்தவர்களாக கூறிக்கொள்ளக்கூடிய இவர்கள் இருந்திருந்தாங்கன்னா, அரசு இப்படி ஒரு முடிவை எடுத்த போதே அவர்கள் அரசுக்கு எடுத்து சொல்லி, ஐயா உங்களுடைய நூறு கோடி ரூபாய் செலவில் நீங்கள் செய்வதற்கு முன்வருவதற்கு நாங்கள் உங்கள் தாழ் பணிந்து நாங்கள் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம், ஆனால் பெருவெளிக்குள்ளே கட்டக்கூடாதுங்கய்யா, பெருவெளிக்குள்ளே தேவையான அடிப்படை வசதிகளை மட்டும் பெருவெளியை சிதைக்காதவாறு செய்துட்டு இந்த சர்வதேச மையத்தை வெளியில் கட்டலாங்கய்யா. எதிர்த்த மாதிரியே நாற்பது ஏக்கர் ஆக்கிரமிப்பில் இருக்குது, அதை ஒரு வந்து எல்லோருக்கும் ஒவ்வொரு வீடுகளுக்கும் நோட்டீஸ் கொடுத்துட்டு ஒரு ஆறு மாத காலம் அவர்களுக்கு நேரம் கொடுத்தா எல்லாமே காலி பண்ணி போயிடுவாங்க. அதை நம்ம வந்து அந்த இடத்தை வந்து எடுத்து அதை சமன்படுத்தி அதை பயன்படுத்திக்கலாங்கய்யா. அது இல்லாமல் தெய்வ நிலையத்திற்கு என்று நன்கொடை கொடுக்கப்பட்ட இடங்கள் இருக்குது, இவற்றையெல்லாம் கூட பயன்படுத்தலாம். அதே போல் இல்லைன்னா கூட நம்ம குறைந்த விலையில் நம்ம இடத்தை கேட்டால் தருவதற்கு இருக்காங்க, அங்கே சர்வதேச மையம் அமைச்சுக்கலாங்க என்று இந்த சன்மார்க்க சங்கத்தைச் சேர்ந்தவர்களாக தங்களை அடையாளப்படுத்தி கொண்டு நான் தான் வழக்கு தொடுத்தேன், நான் தான் அனைத்தும் செய்தேன், நான் தான் சன்மார்க்கத்தை நிலைநிறுத்தினேன், நான் தான் ஞானசபையை காப்பாற்றினேன், நான் தான் இந்த ஒட்டுமொத்த வள்ளல் பெருமானாரையே இந்த உலகத்துக்கு கொண்டு போக போகிறேன் என்று சொல்லி கொண்டிருந்தவர்கள் அன்று சொல்லியிருந்தாங்கன்னா இன்னைக்கு இத்தனை பிரச்சனைகள் வந்திருக்காது. மாறாக அவர்கள் நான் செஞ்சிட்டேன் என்கிற காரணத்தினாலும் அரசாங்கம் என்னை வந்து vallalar இருநூறு குழுவில் போட்டுச்சு, அரசாங்கம் செய்கிறது, அதுவும் வந்து முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்கிறார்கள், மேதகு அரசு செய்கிறது, மேதகு தலைவர்கள் செய்கிறார்களா என்றெல்லாம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை விட்டுவிட்டு இவர்கள் அரசியல் கட்சி தலைவர்களையும் அமைச்சர்களையுமே புகழ்பாட தொடங்கிட்டாங்க போதே அவர்கள் வந்து தங்களுடைய இந்த மெய்யியல் தடத்திலிருந்து விலகிவிட்டார்கள், சிதறிவிட்டார்கள், அவர்கள் திசை மாறி விட்டார்கள் அப்படிங்கிறதே தெரியுது. அப்போ அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை விட உயர்ந்தவராக முதலமைச்சர்களையும் அமைச்சர்களையும் அவர்கள் வைத்து சிவப்பு கம்பளமெல்லாம் விரித்து அவர்கள் ஆடிய ஆட்டத்தெல்லாம் நம்ம பார்த்தோம். அவர்களெல்லாம் தற்பொழுது முகத்தை தொங்க போட்டு கொண்டிருக்காங்க கொண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது உலகறிந்த ஒன்றாக இருக்கிறது, ஒவ்வொருவருக்கும் தெரியும். காரணம் என்னன்னா, எந்த இடத்துல போய் எந்த இடத்துல என்ன பேசுகிறோம், எப்படி செயல்படுறோங்கிறது முக்கியம். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அந்த பெருவழி தலத்துக்குள்ள இது போன்ற சேட்டைகளை செய்பவர்களெல்லாம் அதனுடைய பலன்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கிறோம். எனவே எல்லாமே தனி மனிதர்களால் இவையெல்லாம் நிகழ்த்தப்படுகிறது என்று தயவு செய்து எண்ணிக்கொள்ளாதீர்கள். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் நம்மை போன்ற தனி மனிதர்களை இதற்கு வந்து செயல்பட நமக்கு வாய்ப்பளிக்கிறார் என்று நாம் வந்து மகிழ வேண்டும். உருகி உருகி நாம் நெகிழ்ந்து நெகிழ்ந்து அருட்பிரகாச vallalar இப்படிப்பட்ட ஒரு சேவையை நமக்கு செய்வதற்கு வாய்ப்பளிச்சிருக்காங்களே என்பதை நினைந்து நினைந்து கண்ணீர் மல்க நாம் அந்த ஒரு கருணையோடும் தயவோடும் விசுவாசத்தோடும் இருக்கணுமே தவிர எல்லாம் ஏதோ நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற எண்ணம், நான் செய்கிறேன் என்கிற வன் எண்ணம் ஒரு வினாடி நம்முடைய கவனத்தை மீறி தப்பி தவறி வந்து விட்டாலும் கூட அது வந்து பார்த்திங்கன்னா எதிர்விளைவுகளைத்தான் கொடுக்கும் அப்படிங்கிறத தயவு செய்து வச்சுக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சித்தரியல் அதே போல் மெய்யியல், திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய இந்த சாகாக்கலை பற்றியெல்லாம் ஆய்வுகள் மேற்கொண்டு வரக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பை இறையருள் நல்கி இருக்கு எங்களை போன்றவர்களுக்கு. நாங்களெல்லாம் உன்னிப்பாக கவனிப்பதால் தான் மிக கவனமாக இருக்கிறோம். எனவே இந்த ஒட்டுமொத்த செயல்பாடுகளுக்கெல்லாம் தங்களுடைய பெயரே குறிப்பிடாமல் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஏராளமான பேர் இருக்காங்க. அவர்களெல்லாம் அமைதியாக பெருவெளியை காப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. அதே போல் களத்தில் முன்னின்று வந்தவர்கள் யாருமே நாங்கள் தான் செஞ்சோம், ஈவன் வந்து பொதுவாகவே அரசியல் கட்சிகள் நாங்கள் தான் செய்தோம் அப்படின்னு சொல்லிக்குவாங்க. அது வந்து அவருடைய இயல்பு. ஆனால் அவர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் செய்தோம் நாங்கள் செய்தோம் சொல்கிறாங்க, நாங்கள் மட்டும்தான் செய்தோம் என்று எங்கேயுமே சொல்லலை. எனவே இது போன்ற வந்து அரசியல் கட்சிகளே சற்று அங்கே வந்து தயங்கி நின்று அந்த இடம் ஏன் நம்ம வந்து அரசியல் கட்சிகளெல்லாம் வந்தபோது பல பேர் சொன்னாங்க, ஏன் அரசியல் கட்சிகள்லாம் போராட்டத்துக்கு வர்றாங்க, அரசியல் கட்சிகள் உள்ளே நுழையிறாங்க, ம மதம் சார்ந்தவர்கள் உள்ள நுழையிறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க பல பேர். இதெல்லாம் வந்து அதே மாதிரி தமிழ் தேசியவாதிகள் உள்ள வர்றாங்க, இப்படியெல்லாம் இவர்கள் வகைப்படுத்தி பல ப பலரும் வந்து நம்ம வந்து இவர்கள் முன்னாடி குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்ட போதெல்லாம் எங்களை போன்றவர்கள் நாங்கள் தெள்ள தெளிவாக ஒன்றே ஒன்று சொன்னது என்னென்னா, இதற்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டை சொல்கிறேன். ஜனவரி பத்தாம் தேதி கடலூர் மஞ்சக்குப்பத்தில் அந்த சத்தியஞான சபையில் நடைபெற்ற அந்த உண்ணாநிலை போராட்டத்தை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அனைத்து கட்சியைச் சேர்ந்தவர்களும் அன்னைக்கு வந்திருந்தாங்க. அவர்களுக்கெல்லாம் அன்றைய அந்த நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டாளர்கள் வைத்த ஒரே ஒரு வேண்டுகோள், ஐயா நீங்கள் எந்த கட்சியை எந்த அமைப்பை சேர்ந்தவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தயவு செய்து அதையெல்லாம் வெளியில் வச்சுட்டு வெள்ளையன் வெள்ளை, அது வந்து வெள்ளை உடை மட்டுமே உடுத்தி எந்த விதமான கட்சியினுடைய அல்லது மத சின்னங்களையும் அணியாமல் தாங்கள் வந்திருந்து ஒரு சன்மார்க்க சங்கத்தவர்களுக்காக சங்கத்த சங்கத்தவர்களுக்கான ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து வரணும்னு சொன்னோம். அதே போல் அன்று நிறைய கட்சியை சேர்ந்தவர்கள் வந்திருந்தாங்க. யாருமே கட்சி கொடி எடுத்துகிட்டு வரல, யாருமே கரைவேட்டி கட்டிட்டு வரல. வெள்ளையன் வெள்ளைன்னு சொல்லக்கூடிய வெள்ளை மேலாடையும் வெள்ளை வேட்டியும் தான் கட்டிட்டு வந்தாங்க. இதுதான் நடந்த உண்மை. இதுதான் நம்ம வந்து அடிப்படை. ஸோ இந்த அடிப்படையில் தான் நம்ம ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த பெருவழியை மீட்பதற்கான முயற்சியிலலாம் யார் தயவு செய்து வந்தாலும் நீங்கள் இந்த சன்மார்க்க சங்கத்தவர்களாக வள்ளல் பெருமானாருடைய பின்பற்றாளர்களாக வாங்க, எந்த விதத்திலும் உங்களுடைய கட்சியையோ அல்லது அமைப்பையோ அதை முன்னிலைப்படுத்திக்க வேண்டாம் அப்படிங்கிறதா இருக்குது. மாறாக நீங்களாக வந்து தெருவில் நின்று இறங்கி போராடினீர்கள் என்றால் அது நீங்கள் கட்சி கொடியை வச்சு போராடிக்குங்க, அது வந்து நமக்கு வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். சன்மார்க்க சங்கத்தவர்களுக்காக வள்ளல் பெருமானாருக்காக நீங்கள் ஆதரவு கொடுத்து போராடக்கூடியது வந்து அது வரவேற்கக்கூடிய ஒன்று அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். ஸோ இதிலெல்லாம் மிக தெளிவாகவே இந்த இந்த செயற்பாட்டாளர்கள் அனைவருமே, அதுவும் குறிப்பாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரும் நிகழ்த்தப்படுகிறது என்பதை உணர்வு பூர்வமாக உணர்ந்து நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய செயற்பாட்டாளர்கள், சன்மார்க்க செயற்பாட்டாளர்கள் அனைவருமே உணர்ந்திருக்காங்க. அதனால்தான் எந்த விதமான ஒரு ஐயமோ எந்த விதமான ஒரு உயர்வு மனப்பான்மையோ விளம்பர மனப்பான்மையோ யாருக்குமே வரல அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். எனவே தயவு செய்து இந்த நாங்கள் தான் வழக்கு போட்டோம், நாங்கள் தான் வந்து போராடினோம், நாங்கள் தான் இதை செய்தோம் என்று ஏற்கனவே சொன்னவர்கள் போல அப்போ அவர்களுக்கும் நம்மளும் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட சில கட்சிகள், குறிப்பிட்ட சில அமைப்புகள், குறிப்பிட்ட சில தனிநபர்கள் இவர்களை நம்ம நன்றி பாராட்டுவது, உடனே வந்து பாராட்டு விழா நடத்துவதை போன்ற இது போன்ற செயல்பாடுகளை இப்பொழுதே முன்னெடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கும் நமக்கு என்ன வேறுபாடு அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வியாக வந்துடுது இல்லைங்களா? அவர்கள் செய்த அதே பிழையை நாம் செய்ய வேண்டுமா? அவர்களுக்கெல்லாம் வள்ளல் பெருமானார் என்ன ஒரு வந்து நிலையை தற்பொழுது கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் கவனத்தில் கொண்டு மிக கவனமாக நாம் ஒரு செயலை வடலூர் பெருவெளி தலத்திற்காக செய்கிறோம், அதற்கு செய்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குன்னா இது அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் கொடுத்த அரிய வாய்ப்பாக கருதி ஒரு இறைவருடைய ஒரு மெய்குரு வந்து அளித்த பணியாக சிறமேற்கொண்டு செய்வது மட்டும்தான் நம்முடைய பணியாக இருக்க வேண்டும். எனவே மிக முக்கியமாக கவனத்தில் கொள்ளுங்க. இப்பொழுது வழக்குகள் இரண்டு மனுக்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு இப்பொழுதுதான் விசாரணைக்கு என்று ஒரு அமர்வுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இதுவரை விசாரிக்கப்படவில்லை.
உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து இரண்டு நாட்கள் அவர் வந்து விசாரணை என்பதை விட அவர் இரண்டு அறிக்கைகளை ச கேட்டிருக்காரு. அதற்கு பிறகு மேற்கொண்டு முழுமையான விசாரணைக்கு தனி டிவிஷன் பெஞ்சுக்கு அனுப்பிச்சிருக்கார். இது மட்டும்தான் நடந்திருக்கு. இங்கே வந்து அதற்கு தடை விதித்து எழுத்துப்பூர்வமான உத்தரவு கொடுக்கப்படவில்லை. அதே போல் கட்டிக்கொள்ளலாம் என்ற அனுமதியும் தரப்படவில்லை. இப்படிப்பட்ட நிலையில வந்து நாங்கள் கட்டமாட்டோம், அதாவது இந்த தொல்லியல் ஆய்வறிஞர்களுடைய அறிக்கையை சமர்ப்பிக்கும் வரை நாங்கள் கட்டமாட்டோம் அப்படின்னு தமிழக அரசனுடைய தமிழ்நாடு அரசனுடைய தலைமை வழக்கறிஞர் வாய்மொழி உத்தரவு கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது மட்டும்தான் நடந்திருக்கே தவிர எந்த தீர்வும் இதுவரை பெருவழியை காப்பதற்கான தீர்வாக கிடைக்கவில்லை என்பதை தயவு செய்து மனதில் கொள்ளுங்க. இது தொடக்கம்தான், இத்தோடு நிற்கிறதில்லை. ஏன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக இருபத்தி நான்காம் தேதி வழக்கு விசாரணை வந்தபோது தலைமை அரசு வழக்கறிஞரோட கிட்டத்தட்ட இருபது வழக்கறிஞர்கள் வந்திருந்தாங்க. அனைவருடைய கைகளில் கைகளிலுமே வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து திருவருட்பா நூலையெல்லாம் கையில் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா ஒரு விவாதங்கள் நடக்க வாத விவாதங்கள் நடக்கும் பொழுது அவற்றை காண்பித்து அவர்கள் முழு ஏற்பாட்டோ ஏற்பாட்டோடு உள்ளேதான் கட்டுவோம் என்பதை போன்ற அதை வந்து வலியுறுத்துவதற்காகவே அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கின்றன அப்படின்னு பார்க்கிறோம். இதற்கிடையில் தேர்தல் நேரம் என்பதையும் கருதாமல் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறது இரவு பகலாக அங்கே வந்து பெருங்குழிகளை வெட்டி அங்கே காங்கிரீட் பீம்களை கூட அமைக்கக்கூடிய பணியில் ஈடுபட்டுட்டாங்க. ஏற்கனவே ரெண்டு கட்டுமானங்கள் கட்டடங்களும் உள்ள கட்டப்பட்டு விட்டதுன்னு பார்க்கிறோம். என மிக தீவிரமாக அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போல் வழக்கையும் அதே போல் அவர்கள் முழுமையான தீவிரத்தோடு சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் மனதில் கொள்ள வேண்டும். எனவே இப்பொழுது எந்த தீர்வும் வரவில்லை. மனு தொடுத்த வ மனுதாரர்களோ அல்லது வழக்கை தொடுத்தவர்களோ இப்பொழுது நாம் மகிழ்ச்சி அடைவதற்கான தருணம் கூட கிடையாது. அதே போல் ஒட்டுமொத்தமாக இந்த பெருவழியை காக்க போராடி கொண்டிருக்கக்கூடிய அனைவருமே தயவு செய்து நாம் மனதில் கொள்ள வேண்டியது, எந்த விதமான தீர்வும் இதுவரையிலும் நமக்கு உறுதியாக வழங்கப்படாமல் இருக்கிறது. இது தொடக்கம்தான். இது மட்டும் இல்லாமல் உயர்நீதிமன்றத்தோடு இந்த வழக்கு நின்றுவிடும் என்றும் தயவு செய்து யாரும் வந்து முடிவு செய்து விட வேண்டாம். ஒருவேளை இங்கே உயர்நீதிமன்றத்தில் தீர்வு கிடைக்கலன்னா அது அரசு தரப்போ அல்லது வந்து மனுதாரர்கள் தரப்போ யாராவது ஒரு தரப்பு நிச்சயமாக உச்சநீதிமன்றத்திற்கும் செல்ல வேண்டி இருக்கலாம். இது ஒரு நீண்ட நெடிய சட்ட போராட்டமாக இருக்க போகுது. எனவே உடனடியாக அவசரப்பட்டு எல்லாமே அடைஞ்ச க கிடைச்சிருச்சு, எல்லா நாளைக்கோ நாளைக்கோட பிரச்சனையெல்லாம் இல்லவே இல்லை என்றெல்லாம் தயவு செய்து கற்பனை செய்து கொள்ளாதீர்கள். உடனே நன்றி அறிவிப்பு கூட்டம், பாராட்டு கூட்டம், அவர் மட்டும் நன்றி தெரிவிப்பதா, நான் மட்டும் நன்றி தெரிவிப்பதா, அவருக்கு என்ன பாராட்டு எனக்கு என்ன பாராட்டு என்பதை போன்ற இது தனி மனித துதி துதிபாடுதலை நோக்கி சென்று விடாதீர்கள். அது மயக்கத்தில் அந்த மயக்கத்தில் ஆழ்ந்து விட வேண்டாம். புகழ் பெருமை என்பதையெல்லாம் நாம் இந்த பாராட்டு விழா என்பதையெல்லாம் வழக்கு விசாரணையெல்லாம் நடைபெற்று நமக்கு பெருவழி காக்கப்பட்டது என்கிற நீதி உறுதியாக கிடைக்கப்பட்டதை அடுத்து அனைவருக்குமே நாம் யாரெல்லாம் இதில் வந்து அப்போ செய்தார்களோ அது மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழாவாக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அனுமதியும் அருளாசியும் பெற்று நடத்துவோம். அவர்களே அதை நடத்த வைப்பாங்க. அதே போல் வந்து யாரெல்லாம் அப்பொழுது வந்து நான் எல்லாம் செஞ்சேன் என்று நீங்கள் வந்து வெளியுலகத்திற்கு சொல்ல விருப்பப்படுகிறீர்களோ அப்பொழுது சொல்லுங்கள். அப்பொழுது நீங்கள் வந்து வெளி உலகத்திற்கு எல்லாவற்றையுமே தனித்தனி நூல்களாக வெளியிடுங்கள், காணொலிகளாக வெளியிடுங்கள், தனித்தனி நிகழ்ச்சிகளாக கூட பண்ணிக்கங்க. அதை கொண்டாடுங்கள், மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள். அதில் எந்த விதமான யாரும் வந்து கேட்க போகிறதில்ல. ஆனால் அதற்கான தருணம் இதுவல்ல. தற்பொழுது இது வெறும் தொடக்கம்தான். இன்னமும் இந்த நீண்ட நெடிய சட்ட போராட்டம் ஒருபுறம், மக்கள் போராட்டம் இன்னொரு புறம் என்பது தீர்வு என்பது மிகச்சரியானதாக என்னவா இருக்கும் அப்படின்னா, நீதிமன்றங்கள் வந்து என்ன வந்து புகார் கொடுக்கிறோமோ அந்த புகாரை விசாரித்து சாட்சியங்கள் மற்றும் சான்றுகள் அடிப்படையிலும் வாத விவாதங்கள் அடிப்படையிலும் தான் நீதிமன்றம் முடிவெடுக்குமே தவிர, ஆனால் இதற்கான நிரந்தர தீர்வு என்பதை வந்து தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்தை பெருவெளிக்குள் செய்வதை கைவிட்டு அதை வேறு இடத்திற்கு மாற்றுவது என்பது மட்டும்தான் தீர்வாக இருக்க முடியும். அது தமிழ்நாடு அரசே செய்யலாம், எந்த தருணத்திலும் செய்யலாம், இன்று இரவு கூட செய்யலாம், அல்லது நாளை காலை கூட செய்யலாம், நாளை மறுநாள் கூட செய்யலாம். அதற்கு முழுவிதமான அந்த உரிமையும் அதற்கான வாய்ப்புகளும் தமிழ்நாடு அரசிடம் இருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசை வலியுறுத்துவது என்பதுதான் மிக முக்கியமான பணியாக இருந்து அந்த வலியுறுத்தல் மூலமாக, வேண்டுகோள் மூலமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து இதை கவனத்தில் கொண்டு அவர்கள் வந்து இதனுடைய அனைத்து விவரங்களையும் சீர்தூக்கி பார்த்து, சரி இது வந்து ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு பெருமை தேடுறதுக்கு தான் நம்ம பண்ணுறோம், எனவே இத்தனை பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறனால அதை நம்ம திட்டத்தை மாற்றி அதை செயல்படுத்தி எல்லோரும் சிறப்புற எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்குமாறு செய்யுங்கள் என்று அவர் கூறும் வரையிலும் இது வந்து பார்த்திங்கன்னா இது போராட்டமாகத்தான் இருக்கும், தொடர் போராட்டமாகத்தான் இருக்கும். அறப்போராட்டமும் சட்ட போராட்டங்களும் இப்படி மாறி மாறி தொடர்ந்து போராடித்தான் தீர்வை காண வேண்டிய நிலைதான் நமக்கு இருக்கிறதே தவிர, உடனடியாக மகிழ்ச்சி அடையவோ உடனடியாக பெருமை தேடிக்கொள்ளவோ குதித்து கொண்டாடுவதற்கோ அதற்கு எந்த விதமான தீர்வும் நமக்கு இதுவரை கிடைக்கவில்லை என்பதை தயை கூர்ந்து தொடர்புடைய அனைவரும் பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்தித்து, திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் உலவிக் கொண்டிருக்கிறார், அவர்தான் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இது எதற்காக செயல்படுத்துகிறார்னா, யாரெல்லாம் உண்மை யாரெல்லாம் போலி என்பதையெல்லாம் வெளி உலகத்திற்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறார். சுத்த சன்மார்க்கத்தை ஒழுங்குபடுத்திக் கொண்டிருக்கிறார், ஞான சபையை ஒழுங்குபடுத்துகிறார். ஒட்டுமொத்தமாக அனைத்துமே ஒரு ஒழுங்கு ஒரு ஒழுங்குபாட்டிற்குள் அதிகபட்சமாக இன்னும் ஓராண்டு ஒன்றரை ஆண்டுகளுக்குள் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாராலேயே கொண்டு வரப்படும் என்பதை மனதில் வைத்து அவருக்கு சேவை செய்யத்தான் நாம் பணிக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற இந்த ஒரு எண்ணத்தோடு நாம் அனைவரும் செயல்படுவோம். தன்னெழுச்சியான மக்கள் இந்த போராட்டத்தில் தனி மனிதர்கள் பெருமை தேடிக்கொள்ள வேண்டாம், தனி மனிதர்கள் விளம்பரம் தேடிக்கொள்ள வேண்டாம். அத்தகைய எண்ணங்கள் இருந்தால் இப்போயே தூக்கி போட்டுருங்க. அது வந்து சரியான பாதையில் இதை கொண்டு செல்லாது என்பதை மீண்டும் ஒரு அன்பு வேண்டுகோளாக வச்சுருக்கேன். தயவுசெய்து யார் மனதையும் புண்படுத்துவதோ யாருடைய உற்சாகத்தையும் குறைப்பது அல்ல. உற்சாகமோ ஊக்கமோ படுவது படுவதற்கு இதற்கு அதுக்கு முழுமையாக நீங்கள் எல்லாம் முழு வெற்றி அடைந்த பிறகு தயவுசெய்து நீங்கள் ஊக்கமும் உற்சாகமும் கொண்டாட்டங்களும் செய்து கொள்ளுங்கள் என்று மீண்டும் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். குறிப்பாக பார்வதிபுரம் மக்கள், அவர் பார்வதிபுரம் மக்களை பொறுத்தவரையிலும் அவர்கள் மொத்தம் நூற்றி எண்பத்தி ஓரு பேர் மீது வழக்குகள் இருக்கின்றன. நூற்றி அறுபத்தோரு பேர் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டது. இருபது பேர் மீது பிணையில் வெளிவர முடியாத வழக்குகள். தற்பொழுது அது உயர்நீதிமன்றத்திலே பிணை எடுப்பதற்கான அந்த அஹ், நடவடிக்கை ஈடுபட்டிருக்க செயல்பட்டு கொண்டிருக்க அஹ், செயல்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்ற தகவல்கள் வருகிறது. அதிலும் கிட்டத்தட்ட ஒரு இப்போது ஒரு முக்கால்வாசி பேருக்கு தான் அப்பொழுது பிணை கிடைத்திருப்பதாகவும் தகவல். இன்னும் முழுமையாக அவர்கள் இருபது இருபத்தோரு பேருக்கும் பிணை கிடைக்க வேண்டும். அந்த வழக்குகளை பிணை கிடைப்பது என்பதெல்லாம் கூட இரண்டாம் பட்சம். வ- தமிழ்நாடு அரசே அந்த வழக்குகள் எல்லாம் திரும்ப பெற வைக்கும் வரை வைக்க வேண்டும், திரும்ப பெற வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி வேண்டுகோளாக வைத்து தமிழ்நாடு அரசை வந்து நாம் வேண்டுகோள் விடுத்து வழக்குகளை திரும்ப பெற வைக்க வேண்டும். அதுதான் நிரந்தர நிரந்தர தீர்வாக இருக்குமே தவிர இவை அனைத்துமே மிக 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 தற்காலிகமாக கொஞ்சம் ஒரு முறை மூச்சு விட்டுக் கொள்ளக்கூடிய அந்த அஹ், அஹ், தருணம்தான், அந்த நேரம்தான் என்பதை மனதில் வைத்து தயவு செய்து மயக்கத்திற்கு ஆளாகி விடாதீர்கள். தெளிந்த நீரோடை போல திருவருட்பிரகாச ராமலிங்க vallalar ப- பெருமானார் எந்த இடத்துலையுமே மயக்கமடைய மாட்டாங்க. எந்த இடத்துலையும் மயங்கி மயங்கியதே கிடையாது. தெளிவாகவும் உறுதியாகவும், ஆனால் அவருடைய ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா வலிமையாகவும் இருக்கும் அவருடைய செயல்பாடுகள் என்பதை மனதில் வைத்து அவருடைய பொற்பாத கமலங்களை தொட்டு வணங்கி நாம் நம்முடைய ஆஹ், நமக்கு இடப்பட்ட பணிகளை மட்டும் செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.